ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
என் அண்ணன் மாதிரி.
அண்ணே மாதிரியா?
alaguvel கூட நம்ம இவ்வளோ இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கோம்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மாடு ஜெயிச்சிடணும் இந்த வாட்டம் அப்படின்னு யோசிப்பேன். ஆனால் அது அவுட் ஆகிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் பயப்படாமல் அடுத்த களத்தில் அவுத்தா அது ஜெயிச்சிரும் எப்படியாச்சும். நிறையா பேர்த்த குத்துச்சு, எல்லாருக்கும் சந்தோஷம்.
ஆ.
ஆனால் அதுலலாம் ஒரு அண்ணனுக்கு காலில் ஃபுல்லாக கீறல். பாவம் அந்த அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க வந்து அவங்க உயிரை பற்றிலாம் கவலைப்படுறதில்ல, மாட்டை கட்டியே ஆகணும் அப்படின்றதுல தான் இருக்காங்க.
ஆ, எப்படி நல்லா விளையாடுறாங்களா?
அப்படி விளையாடுறது அவ்வளோவா நல்லது கிடையாது. ஒரு மாதிரி மாட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் விளையாட விட்டு அதுக்கப்புறம் கட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ, நீ ஏன் வந்துட்டு alaguvel அப்படின்னு சொல்லி அண்ணே அப்படின்னு சொல்லி பேசினாவே ஏன் அழுகுறீங்க?
அது பாசம்தான். அதை பற்றி பேசையில கொஞ்சம் அப்படி கஷ்டப்படுற மாதிரி அப்படியே ஒரு ஃபீல் வந்துடும். நம்ம ஒரு கஷ்டம் இருந்தாலும் அதுக்கிட்ட போய் சொன்னோம்னா ஃப்ரீயான மாதிரி இருக்கும்.
சரி சரி, அழக்கூடாதுடி, தங்க பிள்ளை இல்ல, சரியா? ஆ.
alaguvelக்கா? அழகுவேலுக்கு செல்ல பேர்லாம் இல்லை, செல்ல பேர்னாவே alaguvel தான்.
ஆ.
அவர் எப்பயுமே செல்ல பிள்ளை தான். வீட்டுக்கு யா யார் கூடயுமே எல்லாம் பேசுவார். வீட்டில் இருந்தால் யார் வேணால் பிடிக்கலாம். களத்துலையுமே க மூக்கயிறு இருந்தால் யார் வேணால் பிடிக்கலாம். மூக்கயிறு அவுத்தா தான் கொஞ்சம் சேட்டை பண்ணுவார். அதுவும் நான் பொண்ணா சும்மா நிற்பார். இப்படியாச்சுன்னா கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். பரவாயில்ல அடுத்த களத்தில் பார்த்துக்கலான்ட்டு.
ஆ.
படுத்திருக்கையில் கால்ட்டெல்லாம் போவோம், சும்மா இருக்கும். மேலே ஏறி உட்காந்துட்டு சறுக்கும், அதெல்லாம் எதுவும் பண்ணாது.
சறுக்கி விளையாடுவீங்களா?
அது பாசமாக தான் இருக்கும். குளிப்பாட்ட கூப்பிட்டு போனோம்னா எதுவுமே பண்ணாது. குளிப்பாட்டிட்டு வந்துட்டோம்னா என்ன கொடுத்தாலும் சாப்பிடும்.
நிப்பாரு, அப்ப பக்கத்துல போக பயம் இல்லையா உனக்கு?
அண்ணன் தானே பிடிக்கிறதுக்கு என்ன பயம்னு சொல்லிட்டு சும்மா போய் பிடிச்சேன். குத்தாதுல, அதனால் போய் பிடிச்சேன்.
ஆ.
ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு மாட்டை ஏற்றிட்டு அப்புறம் யாருக்கும் பேசாமல் இருப்போம். அப்புறம் சாப்பிடலாம் மாட்டோம். விளையாண்டு வர முடிக்கும் விரதமாகவே இருந்துருவேன்.
ஆ, ஏன்?
அது பாசத்தில் தான், மாடு வெற்றி பெறணுன்றதுனால.
ஆ.
ஸ்கூல் டேஸில் அப்பா பார்க்க எடுக்க மாட்டாங்க, லீவ் டேஸில் தான் எடுப்பாங்க. ஸ்கூல் டேஸில் எடுத்தால் நான் போக மாட்டேன், அதனால் அப்பா லீவ் டேஸில் தான் எடுப்பாங்க. படிப்புலாம் ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுப்பேன்.
ஃபர்ஸ்ட் ரேங்கா? ஆ.
ஃபஸ்ட் ரேங்க் தான் சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்கும் ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுப்பேன்.
அப்பா வந்து எதுலையுமே ஃபஸ்ட்டு தான்ம்மா.
ஆ, அழாதீங்கக்கா, விடுங்கக்கா விடுங்கக்கா.
ஸ்கூல்லையும் சரி
ஆ.
அனைத்து இதுலையுமே ஃபஸ்ட்டு தான் எடுப்பாள். அதே போல் காளைனால அவளுக்கு ரொம்ப விருப்பம். எல்லாருமே நல்லா பிடிப்பா. அவனை மாதிரி இன்னொரு காளை அமையறதுன்னா பெரிய கஷ்டம். இந்த மாதிரி காளை அமைஞ்சது எங்களுக்கு ரொம்ப பெரிய வரம். அது பாசம் பண்ணவன் குளிப்பாட்டுற பண்ணுறதுக்கு எந்த ஒரு பிள்ளை வந்து பிடிச்சாலுமே வீட்டில் வந்து அமைதியாக இருக்கும். இப்போ வடத்தில் ஆடுற மாடுன்னே சொல்ல மாட்டாங்க. யார் வேணுனாலும் வந்து பிடிக்கலாம் பண்ணலாம், அவ்வளோ அமைதியாக இருக்கும். ஆனால் வடத்துக்கு போனால் அதுக்கேற்ற மாதிரி இது ஒன்றும். காளையை பார்த்தாலே பெரும்பாலும் கஷ்டங்கிறதே இல்லாத மாதிரி இப்போ இருக்குது. அவங்க ஐயா ஐயா பேரை வச்சதுனாலே என்னமோ தெரியலை, அவங்க நல்லா வச்சுருக்காங்க. அதனாலேயே அந்த காளை எல்லாத்துலேயும் வெற்றி பெறணும்னு நினப்போம். லாஸ்ட்டு அந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் பிடிபடையில் ரொம்ப கஷ்டமாக தெரியும். இவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணி அது லாஸ்ட்டு இந்த நிமிஷத்தில் பிடிபடுது அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் தான். மற்றபடி எதுவும்.
I love you சொல்லிடு அழகுவேலுக்கு.
I love you alaguvel.
இப்படி உம்மா கொடுத்துரு. அவ அழுகுறா, வேணாம்.
அழக்கூடாது. vadamanjuirattu காலத்துல குட்டி வீர தமிழச்சியா காலை விளாண்ட உடனே பயப்படாம காலை கிட்ட போற ஒரு குட்டி வீர தமிழச்சி கூட இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. ஹாய் சொல்லுங்க.
ஹாய்,
ஹாய். இவ மட்டும் இல்ல, இந்த மூணு பேருமே நம்ம காளைக்கு வந்துட்டு செல்ல பிள்ளைங்க தான். ஓகே, alaguvelkaalai பத்தி சொல்லு, உனக்கு எவ்வளவு பிடிக்கும் அவரை?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
என் அண்ணன் மாதிரி.
அன்னை மாதிரியா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ சின்ன வயசுல இருந்துட்டு எப்போ வந்துட்டு பக்கத்துல எல்லாம் போவ பயப்படாம, என்னெல்லாம் பண்ணுவ?
சும்மா ப போ படுத்துருக்கையில் கால்கிட்டலாம் போவோம், சும்மா இருக்கும். மேலே ஏறி உட்காந்துட்டு சறுக்கும், அதெல்லாம் எதுவும் பண்ணாது.
சறுக்கி விளையாடுவீங்களா? ஆ
அப்புறம் தும்ளெல்லாம் தொல்லா சும்மா நிற்கும். சின்ன பிள்ளையில கொஞ்சம் மிரட்டும். அப்புறம் பெரிய ஆளாக வந்தோடனே நல்லா பழகிடுச்சு.
ஆ இப்போ நீங்க என்ன படிக்கிறீங்க?
இப்போ நான் seventh standard.
Seventh standard. ஆனா வந்துட்டு அந்த காலத்துல வந்துட்டு எனக்கே வந்துட்டு இப்ப பக்கத்துல போகவே பயமா இருக்கு. இதுல மூக்குனாங்காயெல்லாம் இல்லாம ஆடி முடிச்சோடனே கோவத்துல நிப்பாரு. அப்ப பக்கத்துல போக பயம் இல்லையா உனக்கு?
அண்ணன் தானே பிடிக்கிறதுக்கு என்ன பயம்னு சொல்லிட்டு சும்மா போய் பிடிச்சேன். குத்தாதுல, அதனால் போய் பிடிச்சேன்.
ஆ ஆ, ஒரு காலத்துல வந்துட்டு டக்குன்னு பாய வருவாரு. ஆனா அப்பயுமே நீ பயப்படாம நின்று தடவி கொடுக்க போவியே.
அது எல்லாரும் கத்தவும் தான் குத்த வந்தேன். நான் சும்மா போய் நின்னோன்னு திருப்பி போய் பின்னாடி தட்டினோன்னு மூளைக்கு வந்துட்டேன். அப்புறம் கயிறு போட்டு பிடிச்சிட்டேன்.
ஆ ஆ, நீ எல்லா வடத்துக்குமே வந்துட்டு நீ தான் வந்துட்டு போவ, அப்பா கூட கண்டிப்பா நீ இல்லாம போக மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. களத்துல வந்துட்டு நம்ம காலை விளையாண்டுட்டு இருக்கும்போது கீழே உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது என்னெல்லாம் யோசிப்ப நீனு?
மாடு ஜெயிச்சிடணும் இந்த வாட்டம் அப்படின்னு யோசிப்பேன். ஆனால் அது அவுட் ஆகிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் பயப்படாமல் அடுத்த களத்தில் அவுத்தா அது ஜெயிச்சிரும் எப்படியாச்சும்.
ஆ, அப்ப எப்படி இருக்கும்?
அப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ம், பிடியாச்சுன்னா ரொம்ப அழுவியா, சாப்பிட மாட்டியாமே?
அது அவுட் ஆயிடுச்சேன்ற அந்த மன வருத்தத்தில் தான்.
ஆ, அப்படிலாம் இருக்கக்கூடாது சரியா? ஆ, அதுக்கெல்லாம் அழுகக்கூடாது. vadamanjuirattuனா வந்துட்டு வீரர்கள் வந்துட்டு காளையை பிடிக்க தான் வந்துட்டு செய்வாங்க. இப்போ நிறைய வீரர்கள் வர்றாங்கல்ல, ஸோ அந்த களத்துல வந்துட்டு நம்ம காலை வந்துட்டு அன்னைக்கு விளையாண்டு ஜெயி ஜெயிக்குதோ தோக்குதோ வந்துட்டு அன்னைக்கு அந்த நாள்ல விளையாட்டுல தோத்துச்சு, மற்றபடி நம்ம காலை தோக்கல, அதனால அழக்கூடாது சரியா? பிடியாச்சுன்னா ரொம்ப அழுவியா, சாப்பிட மாட்டியாமே?
அது அவுட் ஆயிடுச்சேன்ற அந்த மன வருத்தத்தில் தான்.
ஆ, அப்படிலாம் இருக்கக்கூடாது சரியா? ஆ, அதுக்கெல்லாம் அழுகக்கூடாது. vadamanjuirattuனா வந்துட்டு வீரர்கள் வந்துட்டு காளையை பிடிக்க தான் வந்துட்டு செய்வாங்க. இப்போ நிறைய வீரர்கள் வர்றாங்கல்ல, ஸோ அந்த களத்துல வந்துட்டு நம்ம காலை வந்துட்டு அன்னைக்கு விளையாண்டு ஜெயி ஜெயிக்குதோ தோக்குதோ வந்துட்டு அன்னைக்கு அந்த நாள்ல விளையாட்டுல தோத்துச்சு, மற்றபடி நம்ம காலை தோக்கல, அதனால அழக்கூடாது சரியா? அதனால வந்துட்டு அடுத்தடுத்த வடம் வந்துட்டு போல்டா வந்துட்டு கட்டணும். ஓகே, எவ்வளவு பிடிக்கும்னு சொல்லி என்னெல்லாம் கொடுப்ப, பாசமா எப்படி பாத்துப்ப,
அது பாசமாக தான் இருக்கும். குளிப்பாட்ட கூப்பிட்டு போனோம்னா எதுவுமே பண்ணாது. குளிப்பாட்டிட்டு வந்துட்டோம்னா என்ன கொடுத்தாலும் சாப்பிடும். அப்புறம் எல்லாருமே கொடுத்தோம்னா எல்லாரோடையும் நல்லா பழகும்.
என்ன அதிகமா விரும்பி சாப்பிடும் நீ குடுக்கறதுல?
பருத்தி காய் சாப்பிடும். அப்புறம் கடலை மிட்டாய், பிஸ்கட் எல்லாமே சாப்பிடும்.
ஆ
அப்புறம் அந்த இது நெத்தெல்லாம் ரொம்ப சாப்பிடும். வயலுக்கு பிடிச்சி போயில கொடுப்போம், நல்லா சாப்பிடும்.
ஆ ஒரு வடத்துக்குலாம் வந்துட்டு போகணும் அப்படின்னா முத நாள்ல இருந்து போயிட்டு வர முடியும், என்னெல்லாம் பண்ணுவ நீனு?
ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு மாட்டை ஏற்றிட்டு அப்புறம் யாருக்கும் பேசாமல் இருப்போம். அப்புறம் சாப்பிடலாம் மாட்டோம். அப்புறம் அங்கே போயிட்டு மாட்டை அவுத்துட்டு திருப்பி பிடிச்சதுக்கப்புறம் காப்பி டீ ஏதாச்சும் குடிச்சிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துடுவோம்.
ஆ, பெரியவங்க தான் வந்துட்டு சாப்பிட மாட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீயும் சாப்பிட மாட்டியா? காலை விளாண்டு வர முடியும்.
விளாண்டு வர முடிக்கும் விரதமாகவே இருந்துருவேன்.
ஆ, ஏன்?
அது பாசத்தில் தான், மாடு வெற்றி பெறணுன்றதுனால.
ஆ, உனக்கு எந்த களம் வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? நம்ம alaguvel நம்ம அண்ணன் சூப்பரா விளாண்டாம்பா அப்படின்னு.
எனக்கு பிடிச்சிருந்தது வந்து பீ கொடி குளம் தான். நிறையா பேர்த்த குத்துச்சு, எல்லாருக்கும் சந்தோஷம்.
ஆ.
ஆனால் அதுலலாம் ஒரு அண்ணனுக்கு காலில் ஃபுல்லாக கீறல், பாவம் அந்த அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஆ, அன்னைக்கு எப்படி விளாண்டாரு?
சூப்பராக விளையாண்டுச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஆ, வேற எந்த களம்?
வேறு அல்லித்துறை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதான் அதுக்கு மொதல் வெற்றி.
அல்லித்துறையில எப்படி விளாண்டாரு?
அல்லித்துறையில் பொறுமையாக விளையாண்டார்,
ம். நீ பார்க்கும்போது இவர் ஸ்டைல் எப்படி இருக்கும்? alaguvel ஸ்டைலு.
அது சூப்பராக தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் alaguvel ஸ்டைலு.
ஆ, இப்பெல்லாம் வந்துட்டு வீரர்கள்லாம் எப்படி விளையாடுறாங்க எல்லா காளை கூடயும்?
அவங்க வந்து அவங்க உயிரை பற்றிலாம் கவலைப்படுறது இல்லை, மாட்டை கட்டியே ஆகணும் அப்படின்றதுல தான் இருக்காங்க.
ஆ, எப்படி நல்லா விளையாடுறாங்களா?
அப்படி விளையாடுறது அவ்வளோவா நல்லது கிடையாது. ஒரு மாதிரி மாட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் விளையாட விட்டு அதுக்கப்புறம் கட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ, இவ அழுகுற மாதிரியே பேசுறா. ஏன் அப்படி திடீர்னு? அதான் ஏன் அழுகுற? நார்மலா வந்துட்டு அண்ணாவை பத்தி பேச வந்தாவே அழு வந்துருமா? ஏன் அழக்கூடாது சரியா? அந்த அளவுக்கு பிடிக்குமா?
பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ஆ, I love you சொல்லிடு அழகுவேலுக்கு.
I love you alaguvel.
இப்படி உம்மா கொடுத்துரு. ஓகே. நிறைய களம் வந்துட்டு போயிருக்கீங்கல்ல, அப்போ வந்துட்டு இந்த பார்வையாளர்கள்லாம் வந்துட்டு நீ கட்ட போகும்போது வந்துட்டு கைதட்டி சூப்பர்ப்பா குட்டி veeratamilachi கட்டுது அப்படின்னு போதெல்லாம் உனக்கு எவ்வளவு ஜாலியா இருக்கும்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். alaguvel கூட நம்ம இவ்வளோ இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கோம்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
நல்லா விளையாட்ட.
காளை விளையாட்டு நிறையா தடவை பார்ப்பேன்.
ம்.
ஃபோனில் அப்பா இது டிவிலலாம் ஏற்றி வச்சுருக்காங்க, அடிக்கடி பார்ப்போம்.
ஆ, சரி, சப்போஸ் நீ செவன்த்து தான் படிக்கிறேன்னு சொல்றீங்க. இப்போ எல்லாமே லீவ் டேஸ்ல நடக்காது. சப்போஸ் வந்துட்டு ஸ்கூல் டேஸ்ல நடந்தா?
ஸ்கூல் டேஸில் அப்பா பார்க்க எடுக்க மாட்டாங்க, லீவ் டேஸில் தான் எடுப்பாங்க. ஸ்கூல் டேஸில் எடுத்தால் நான் போக மாட்டேன், அதனால் அப்பா லீவ் டேஸில் தான் எடுப்பாங்க.
ஆ, ஸோ படிப்பும் முக்கியம், காலையும் முக்கியம்.
காலை முக்கியம்.
ஆ, படிப்புலாம் எப்படி படிப்பீங்க?
படிப்புலாம் ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுப்பேன்.
ஃபர்ஸ்ட் ரேங்கா? ஆ.
ஃபஸ்ட் ரேங்க் தான் சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்கும் ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுப்பேன்.
ஆ, அதையும் பார்த்துட்டு இதையும் எப்படி கவனிக்கிற?
வீட்டில் இருக்க லீவில் வேணா தான் பார்ப்பேன், ஸ்கூல் போகையில் அங்கே படிச்சுக்குவேன்.
ம். Okay okay. வேற ஏதாச்சும் இருக்கும் உனக்கு மறக்க முடியாத சம்பவம் இருக்கா? அக்கா எங்கள் வீட்லேயே இவ்வளோ நாள் நான் alaguvel கூட இருந்தப்போ இந்த நாள் வந்து என் காலை கூட இப்படி இருந்தேன்க்கா அப்படின்னு மறக்க முடியாது.
என் பிறந்த நாள் அன்னைக்கு என் பிறந்த நாள் அன்னைக்கு காளை கூடயே இருந்தேன்.
ஆ.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்.
பக்கத்துலேயே இருப்பேன், அது சும்மா இருக்கும். நான் அவ கேக்கெலாம் வெட்டையில அவனெல்லாம் கூட்டியாந்து வச்சுருப்போம், வெட்டியிருப்போம். அப்பா பிறந்த நாளுக்குமே கேக் வெட்டையில அவனை வச்சு தான் ஃபோட்டோ எடுத்திருப்போம்.
ஆ, சரி, நீ ஏன் வந்துட்டு alaguvel அப்படின்னு சொல்லி அண்ணே அப்படின்னு சொல்லி பேசினாவே ஏன் அழுகுறீங்க?
அது பாசம்தான். அதை பற்றி பேசையில் கொஞ்சம் அப்படி கஷ்டப்படுற மாதிரி அப்படியே ஒரு ஃபீல் வந்துடும்.
வேற என்ன செல்ல பேர் வச்சிருக்க?
அழகுவேல்கா, அழகுவேலுக்கு செல்ல பேர்லாம் இல்லை, செல்ல பேர்னாவே alaguvel தான்.
ஆ, ஆ, இவங்க ரெண்டு பேரு?
இவங்க ரெண்டு பேரும் தங்கச்சி.
ம், இவங்களும் பயப்படாம போவாங்களா?
அதெல்லாம் போவாங்க.
ஆ, ஆனா யார்கிட்டனாலும் இருப்பாரு அழகுவேலு.
ஆ யார்கிட்ட வேணாலும் இருப்பார். அவர் எப்பயுமே செல்ல பிள்ளை தான். வீட்டுக்கு யா யார் கூடயுமே எல்லாம் பேசுவார். வீட்டில் இருந்தால் யார் வேணால் பிடிக்கலாம். களத்துலையுமே க மூக்கயிறு இருந்தால் யார் வேணால் பிடிக்கலாம். மூக்கயிறு அவுத்தா தான் கொஞ்சம் சேட்டை பண்ணுவார். அதுவும் நான் பொண்ணா சும்மா நிற்பார். வீட்டு ஆட்களை யாரையுமே குத்த மாட்டார். அதே மாதிரி நம்ம நம்ம ஒரு கஷ்டம் இருந்தாலும் அதுக்கிட்ட போய் சொன்னோம்னா ஃப்ரீயான மாதிரி இருக்கும்.
ஆ, அப்படின்னு பண்ணிருக்கியா?
ஆ
என்ன பண்ணுவ?
எனக்கு ஏதாச்சும் ஸ்கூலில் ஏதாச்சும் பிரச்சனைனா போய் அதுகிட்ட சொன்னேன்னா கொஞ்சம் சரியான மாதிரி இருக்கும். டீச்சர் ஏதாச்சும் திட்டினாங்கன்னா போய் திட்டுவாங்கன்னு சொல்லுவேன். அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும்.
ஆ
எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ணனாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, இவ அழுகுறா பேச பேச. சரி சரி சரி, அழக்கூடாதுடி, தங்க பிள்ளை இல்ல, சரியா? அவ அழுகுறா, வேணாம், அழக்கூடாது, ஓகேவா? ஸோ பாப்பா வந்துட்டு அழகு வேலை பத்தி பேசினாவே வந்துட்டு கண்ணு வந்துட்டு கலங்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு இவ்வளோ இல்லை, ரொம்ப பிடிக்கும் அழகு வேலை. ஆ, ஓகே ஓகே. ஸோ அதனால தான் அப்பா வந்துட்டு நீ அழுகுறனால ஐயோ நம்ம பொண்ணு வந்துட்டு இவ்வளோ அழுகுதே, ஸோ வந்துட்டு நமக்கு கஷ்டமா இருக்கே, நமக்கு காளையும் பிடிக்கும் நம்ம பொண்ணையும் பிடிக்கும், ஆனால் பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுதேன்னு சொல்லி கொடுக்கலான்னு போனாரு. அதுவும் கொடுக்க போயிருந்தா என்ன பண்ணிருப்ப?
வேணான்னு சொல்லிட்டேன். அப்புறம் அவ்வளோதான், சாப்பிடாம இருந்துருப்பேன்.
ஐயோ, அப்பெல்லாம் இல்லை, அப்பா வந்து உனக்காக மறுபடியும் வந்துட்டு கொடுக்கலாம் இல்லை, அப்படியே தான் வந்து வச்சுக்கிட்டாரு. ஸோ அதான் வந்து சொன்னார்ல, பிடியாச்சு அப்படின்னா ஃபீல்லாம் பண்ணக்கூடாது, ஓகேவா? ம், எப்படிக்கா நீங்கள் நிறைய வீட்டில் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு ஒரு சிலர் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்துட்டு வேணாம் பயமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி?
நான் வேணான்னு சொல்லுவேன். மன கஷ்டத்தில் வேணாம்பேன். இல்லை அப்படின்னா போயிட்டு வாங்க அப்படின்னு பெரும்பாலும் சொல்லுவேன். வேணாம் அப்படின்னு சொன்னதே இல்லை, போயிட்டு வாங்கன்னு சொல்லுவேன். போயிட்டு வந்து தோத்துச்சுன்னா பண்ணுச்சுனாத்தே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ தூரம் போய் தோத்துக்கு தோற்று போகுதே அப்படிங்கிற ஒரு கஷ்டம்தான். மற்றபடி எதுவும் இருக்காது.
ம், பாப்பா பாப்பா பற்றி சொல்லுங்க.
ஜா
பாப்பா இவ்வளோ பாசமா இருக்கல, பேசினாவே அழுகுறா, நீங்களும் அழுகுறீங்கக்கா.
பாப்பா வந்து
ஆ, ஏன் அழுக வருது உங்க எல்லாருக்கும்? அந்த அளவுக்கு இவ்வளோ பாசம் வச்சிருக்க ஃபேமிலியை பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு மாதிரியா இருக்குக்கா.
பாப்பா வந்து எதுலையுமே ஃபஸ்ட்டு தான் அம்மா.
ஆ, அதெல்லாம் தெரியும் அக்கா, விடுங்கக்கா விடுங்கக்கா.
ஸ்கூல்லையும் சரி
ஆ,
அனைத்து இதுலையுமே ஃபஸ்ட்டு தான் எடுப்பாள். அதே போல் காளைனால அவளுக்கு ரொம்ப விருப்பம். எல்லாருமே நல்லா பிடிப்போம். அவனை மாதிரி இன்னொரு காலம் அமையிறதுன்னா பெரிய கஷ்டம். இந்த மாதிரி காலம் அமைஞ்சது எங்களுக்கு ரொம்ப பெரிய வரம். அது பாசம் பண்ணவன் குளிப்பாட்டுற பண்ணுறதுக்கு எந்த ஒரு பிள்ளை வந்து பிடிச்சாலுமே வீட்டில் வந்து அமைதியாக இருக்கும். இப்போ வடத்தில் ஆடுற மாடுன்னே சொல்ல மாட்டாங்க. யார் வேணுனாலும் வந்து பிடிக்கலாம் பண்ணலாம், அவ்வளோ அமைதியாக இருக்கும். ஆனால் வடத்துக்கு போனால் அதுக்கேற்ற மாதிரி இது ஒன்றும் புடி வெட்டாத்தே கொஞ்சம் வருத்தமாக இருக்குமே ஒழிஞ்சு மற்றபடி எந்த ஒரு வருத்தமும் அவன்கிட்ட இருக்காது. நல்லா க
மற்றபடி எவ்வளோ பாசமா இருப்பாரு,
பெரிய பாசமே வருது. நல்லா இருப்போம் எல்லாரும்.
அதனாலதான் இந்த அழுகு, அந்த பாசம் தான்.
ஆமாம்.
ம்.
எல்லார் கூடயுமே நான் அந்த காளையை பார்த்தாலே பெரும்பாலும் கஷ்டங்கிறதே இல்லாத மாதிரி இப்போ இருக்குது. அவங்க ஐயா ஐயா பேரை வச்சதுனாலே என்னமோ தெரியலை, அவங்க நல்லா வச்சுருக்காங்க. அதனாலேயே அந்த காளை எல்லாத்துலேயும் வெற்றி பெறணும்னு நினப்போம். லாஸ்ட் அந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் பிடிபடையில் ரொம்ப கஷ்டமாக தெரியும். இவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணி அது லாஸ்ட்டு இந்த நிமிஷத்தில் பிடிபடுது அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் தான். மற்றபடி எதுவும்.
பாப்பா நல்லா பாசமா பாத்துப்பா.
ஆ பாப்பா மூணு பேருமே நல்லா பார்த்துக்கிருவாளுக. அவளுக்கு அதை நிற்கையில் அது கவட்டுக்குள்ளே கூட போயிட்டு வரலாம், எதுவுமே பண்ணாது. அமைதியான காளை, பயப்படவே தேவையில்லை. இப்போ இவளை விட்டோம்னாலே அவள் வாட்டுக்கு உள்ளுக்க போய் வெளியில் வந்துடுவா, அது வாட்டுக்கு இருக்கும்.
அண்ணன் எந்த அளவுக்கு இந்த வடமஞ்சுரட்டுக்குள்ள இறங்கிட்டாரு?
வடமஞ்சூரில் இறங்கையிலலாம் திட்டுவேன். ஆனால் திட்டலைன்னு சொல்லலை, திட்டுவேன். திட்டுனாலும் ஆனால் அவர் விருப்பம் அது படுறாரு. சரிப்பா நம்ம ஒவ்வொருத்தர் ஆசை, சரி அவர் ஆசையை ஏன் கெடுக்கன்னு நம்ம எதையும் இது பண்ணிக்கிறது இல்லை. அதுக்காண்டி அவரும் உயிரை கொடுத்து இது பண்ணோன்னா ஒரு நாள் ராத்திரி முச்சோடும் போவாங்க, மறுநாள் காலையிலையும் பகல் முச்சோடு இது பண்ணுவாங்க, புடி வெட்டு போகும். இவ்வளோ தூரம் போய் பிடிபடுதுங்கிற ஒரு கஷ்டம்தான் ஒழிஞ்சு மற்றபடி எந்த கஷ்டமும் இல்லை.
ஆ, ஆனா நம்ம வீட்டுல காலை இல்லாம இருக்க மாட்டாங்க.
காலை இல்லாமல் இல்லை. இதுக்கு முன்னால் விரட்டு மஞ்சு விரட்டுக்கு ரெண்டு காலை வச்சுருந்தாப்புல, அது ரெண்டும் அதுவும் நல்லா தேர் ஆடிச்சு. இவரே குத்த ஆரம்பித்த உடனே தான் சரி வேணாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். இது வேணும்னா சின்ன கண்டுலேயே கொண்டாந்து விட்டதுலேருந்தே பழகி நல்லா இது பண்ணிருச்சு. அதை வடத்துக்கே பழக்குவோம்னு இது பண்ணாப்புல அதே போல் வடத்துக்கே பழக்கியாச்சு.